நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் உங்கள் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படிப்பட்ட பலன்களை பொதுவாக நம்ம இந்தியாவுக்கு தரப்போகிறது, நம்மளுடைய பன்னெண்டு ராசிக்குமான பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டானது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பன்னிரெண்டு மணிக்கு பஞ்சமி திதியில் திங்கட்கிழமை அன்று மார்கழி மாதம் பதினாறாம் தேதி கன்னியா லக்னம் சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. பொதுவாக மகத்தில் பிறந்தவங்க ஜகத்தை ஆளுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கண்டிப்பாக ஜகத்தை ஆளத்தான் போயிடுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபதுன்னா கொரோனா தான் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்னா நம்ம கொரோனாலேருந்து மீண்டு வருகின்ற முயற்சி, நம்ம பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு விமோசனம், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மாற்றம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தியாவை பொறுத்தவரை எல்லா விஷயங்களிலுமே மாற்றம், நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும், எதுவானாலுமே மாற்றத்தை பெறப்போகிறது. மாற்றம் ஒன்றுதான் மாறாததுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லா வி துறைகளிலுமே எல்லா விஷயங்களிலுமே எல்லோருடைய மனதிலுமே மாற்றத்தை உருவாக்கப் போகிறது. ஏன் அப்படி, எதனால் அப்படி அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும்ல. பொதுவாக மகர ராசிங்கிறது இந்தியாவோட ராசி. அந்த மகர ராசியில் இது வரைக்கும் புளூட்டோ கிரகமும் சனி கிரகமும் சேர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தது. திருக்கணிதப்படி ஜனவரி பதினேழாம் தேதியும் வாக்கியப்படி டிசம்பர் இருபதாம் தேதியும் சனி பெயர்ச்சி ஆகும்போது அந்த புளூட்டோ கிரகத்தை விட்டு சனி பகவான் விலகி கும்பராசிக்கு போகிறார். பொதுவாக சனி ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி புளூட்டோ கிரகம் ஒரு ராசியில் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கும். அப்போ அடுத்த சந்திப்பு சனிக்கும் புளூட்டோவுக்குமானது கும்பராசிலேயோ மீன ராசிலேயோ இருக்கக்கூடும். அப்போ எப்போல்லாம் இந்த சனி வந்து புளூட்டோ கிரகத்தோடு சேர்ந்து ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்து விலக போகிறாங்களோ அப்போ பல புரட்சிகளை செஞ்சுட்டு அந்த புரட்சிக்கு ஒரு முடிவாக நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு போகிறது தான் அந்த இரண்டு கிரகங்களோட சந்திப்பு. உதாரணமாக அந்த உலகத்தில் முன்னாடியெல்லாம் அடிமை தொழில்னு இருந்தது. அதாவது வேலை செய்கிறதுக்கு நம்ம வந்து சம்பளத்துக்கு ஆளை பார்க்க மாட்டோம். ஒரு அடிமையை விலைக்கு வாங்கி அவனை நம்ம வேலை வச்சுக்கிறது தான் ஒரு காலத்தில் இருந்தது. இந்த அடிமை தொழில் எப்போ போச்சுன்னா இந்த மாதிரி சந்திரனும் சனி பகவானும் புளூட்டோவும் ஒரு ராசியில் சேர்ந்து எந்த நாட்டிலே இருந்தோ அந்த நாட்டில் சேர்ந்து அதுக்கப்புறம் பிரிஞ்ச போது தான் இது உண்டானது. அதே மாதிரி கிறிஸ்தவர்களிடம் ப்ராட்டஸ்டன்ட் அப்படின்னு ஒரு ஒரு பிரிவு இருக்குது. அந்த பிரிவு உருவான போது கூட அமெரிக்காவில் அமெரிக்காவுக்குரிய ராசியில் புளூட்டோவும் சனியும் சஞ்சாரம் செய்து பிரிந்தது தான் காரணம். இப்போ இந்தியாவோட ராசி மகர ராசி. அந்த மகர ராசியில் சனியும் புளூட்டோவும் சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு பிரளயமே ஏற்பட போகிறதுன்னு சொன்னால் கூட நம்பலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஃபுல்லாகவே எல்லாமே மாற்றமாக இருக்கும். அரசியலாகட்டும், வருமானமாகட்டும், இந்தியாவின் மதிப்பாகட்டும், எல்லா விஷயங்களிலுமே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. இதுவரைக்கும் இருந்தது மாறக்கூடிய சந்தர்ப்பத்தை நிச்சயமாக செய்யும். குறிப்பாக நம்ம கணினி சார்ந்த துறை அசுர வேகமாக மிக உன்னதமான நிலையை அடைய போகிறது. இந்த மாதிரி பெரிய வளர்ச்சி இருக்கிற எல்லா விஷயத்திலுமே சில சாபக்கேடுகள் இருக்கத்தான் செய்யும். அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சைபர் கிரைம் குற்றச்சாட்டுகள் நிறைய வரும். மக்கள் ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதே மாதிரி விவசாயிகள் ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருக்கும். அவங்களுக்கு நினைச்சதை விட அதிகமான விளைச்சல், அது மாத்திரம் இல்லை, விளைச்சல் அதிகமாக விலைக்கு போகிற ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். பொதுவாக மகர ராசிக்கு ரெண்டாவது வீட்டுக்கு சனி பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். ரெண்டாவது வீடுங்கிறது நேத்திரஸ்தானம். அப்போது இந்தியாவில் ஏதாவது புதிய கண் நோய் ஒன்று உருவாகலாம். கண்ணில் எரிச்சல் அல்லது கண்ணு சம்பந்தமான பிரச்சனைகள், இதை வந்து இந்தியாவில் நிறைய பேருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கொரோனா மாதிரி ஒரு தொற்று நமக்கெல்லாம் வந்தாச்சு, குழந்தைகளுக்கும் வந்துட்டு போயிடுச்சு. இப்போ ஜீவராசிகளுக்கும், அதாவது கால்நடைகளுக்கு அந்த மாதிரியான ஒரு நோய் வந்து தாக்கக்கூடிய வாய்ப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்குது. அதே மாதிரி விவசாயிகள் கூட அவங்களோட பயிர்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது சின்ன நோய் வந்து அதற்காக புதிய கண்டுபிடிப்புகள், மருந்து கண்டுபிடிக்கிற ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை மருத்துவத்துறை மிக அற்புதமாக செயலாற்றப் போகிறது. உடனுக்குடன் நம்ம வந்து தேவையான மருந்துகளை தயாரிக்கின்ற ஒரு ஆராய்ச்சியாக மருத்துவத்துறை இருக்க போகிறது. குறிப்பாக அந்த இந்திய ராசிக்கு சனி புளூட்டோ சஞ்சாரம் மகர ராசியில இருந்து அது ஒரு முடிவுக்கு வந்து சனி பகவான் கும்ப ராசிக்கு போகும்போது மிக முக்கியமான மாறுதல்களை தருவார். நீங்கள் திருக்கணிதப்படி ஜனவரி மாதம் பதினேழாம் தேதியே சனி பயிற்சி ஆறுதுன்னு வச்சிருந்தாலும் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் நடந்த பல விஷயங்களை எடுத்து பார்த்தோன்னா, அமெரிக்காவில் உதவி ஜனாதிபதியாக ஒரு இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பெண்மணி வந்திருக்கார். இந்தியாவோட முதல் குடிமகன் என்று சொல்லப்படுகின்ற பிரசிடெண்ட்டாக ஒரு பெண்மணி வந்திருக்கிறார். நாளைக்கே கூட ஒரு பெண் பிரதம மந்திரி வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படி வந்தால் ஆச்சரியப்படுறதுக்கான சந்தர்ப்பமும் இல்லை. அப்போது இந்த சனி மற்றும் புளூட்டோ மகர ராசியிலேருந்து, இந்தியாவோட ராசியிலேருந்து விடுபடும்போது பெண்களின் உச்சபட்ச பத பதவிகளில் உட்கார வச்சுட்டு போயிடுவார். இந்தியாவில் இருக்கிற பல பெரிய பெரிய பதவிகள் பெண்களால் ஆக்கிரமிக்கப்படும். பெண்கள் அந்த முதன்மையான பதவிக்கு வந்துடுவாங்க. இது உலக அளவில் கூட நடக்கலாம். வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனில் கூட பெண்மணி தான் முக்கிய பொறுப்பில் இருக்காங்க. இந்தியாவை சேர்ந்தவங்க தான் அவங்க கூட. அப்போது இந்தியாவுக்கான மதிப்பு கூடுகின்ற ஒரு சூழ்நிலையை தான் இதை பார்க்கலாம். பெண்களுக்கான அங்கீகாரமாக இதை பார்க்கலாம். அந்த சனி புளூட்டோ ரெண்டுமே ஒரு ராசியிலேருந்து நகர்றதுனால ஏற்படுகின்ற மாற்றம், அதாவது மாற்றம் ஒன்று தான் மாறாததுன்னு சொல்லுவோமே. அப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு எடுத்துட்டா அதோட முக்கியமான குறிக்கோள், நம்ம வந்து ஒரு வருஷத்தோட அஜெண்டா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட அஜெண்டா வந்து மாற்றம், எல்லா விஷயங்களிலும் மாற்றம்.
இதில் எந்த விதமான பாகுபாடே கிடையாது. நம்ம வந்து எல்லா விஷயங்களிலுமே ஒரு மாற்றத்தை சந்திக்க போகிற ஆண்டாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்க போகிறது. ஆகவே அந்த மாற்றம் எப்படிப்பட்டதாக இருக்கும், அந்த மாற்றம் எதிலெல்லாம் வரப்போகிறது அப்படிங்கிறது நம்ம இந்த வருஷத்தை கடந்து செல்லும்போது தான் பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஓரளவுக்கு நம்ம வந்து கொரோனா பாதிப்புலேருந்து விடுபட்டு கொஞ்சம் பெருமூச்சு விடுகின்ற காலகட்டமாக இருந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அற்புதமான வருடமாக அமைய போகிறது. இந்த மாற்றம் கூட பெரிய மாற்றம்தான். தனிநபர் வருமானம் என்பது அதிகரிக்கக்கூடும். மக்களுடைய சந்தோஷம் என்பது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்தியர் என்று சொன்னால் வெளிநாட்டில் பெருமைப்படுகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகும். இந்த மாதிரி எல்லா விதத்திலுமே ஒரு மாற்றத்தை தரப்போகிற ஆண்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆகவே தனிநபர் வருமானம் இந்த வருஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தொழில்துறை, வியாபாரம், இப்படி பல விஷயங்களிலும் இந்தியாவில் முன்னேற்றங்கள் நிறையா இருக்கும். குறிப்பாக ஒரு பெண்மணி உலக அளவில் நோபல் பரிசு பெறுகின்ற வருடமாக இருக்கும். அப்புறம் அந்த மழையை பொறுத்துன்னா அந்த மழையிலேயும் ஒரு மாற்றம் இருக்கும். மழை மாத்திரம் இல்லை, நம்முடைய சீதோஷ்ண நிலை, தட்பவெட்ப நிலை இதெல்லாமே ஒரு மாற்றத்துக்குரியதாக இருக்கும். எங்கெல்லாம் குளிர் அதிகமாக இருக்கும்னு நம்ம நினச்சோமோ அங்கெல்லாம் குளிர் மட்டுப்பட்டு இருக்கும். எங்கெல்லாம் குளிரே இருக்காதுன்னு நினச்சோமோ அங்கெல்லாம் குளிர் அதிகமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்ப்போம். அதாவது சீதோஷ்ண நிலையோட தட்டு மாறுகின்ற ஒரு காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கும். இங்கெல்லாம் மழை கம்மியாக தான் இருக்கும்னு நினச்ச இடங்கள்லாம் மழை அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதிரி நம்முடைய இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட மிகப்பெரிய ஒரு மாறுதலை பெறும். மழையை பொறுத்தவரை கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் இருபத்தி மூணை தொடர்ந்து அதிகப்படியான மழையை பெறுகின்ற வருடமாக இருக்கும். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போல் இல்லைன்னாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுக்கு சமமான அதிகப்படியான மழையை பெறுகின்ற காலம். குறிப்பாக தென்னிந்தியாவில் ரொம்ப அதிகமான மழை இருக்கும். எப்போவுமே அதிக மழை பெய்கின்ற வட இந்தியாவில் ரொம்ப கம்மியாக இந்த ம மழை பெய்யும். இன்னும் சொல்லப்போனால் கணினி சார்ந்த படிப்பு என்பது மிக முக்கியத்துவம் பெறுகின்ற ஒரு வருடமாக இது இருக்கும். எல்லாரும் அந்த ச கணினி சம்பந்தப்பட்ட படிப்பை நோக்கி செல்வார்கள். புதிய புதிய கண்டுபிடிப்புகள், அதாவது கணினி என்பது உச்சத்தை தொடுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாதிரி அற்புதமான பெரிய மாற்றங்கள் நிறைந்த ஒரு வருடமாக கண்டிப்பாக இருக்கும். இப்போ பன்னெண்டு ராசியும் எப்படிப்பட்ட பலன்களை பெறப்போகிறது, ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத தனித்தனியாக பார்க்கலாம். அன்பிற்கினிய கும்பராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு கும்பராசிக்கு எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பலன்களை கும்பராசி அன்பர்கள் பெறுவார்கள் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். கும்பராசி ஜென்மத்திலேயே சனி பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். ரெண்டாவது வீடு என்று சொல்லப்படுகின்ற தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் ராகு பகவான், முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்து பலனை தர இருக்கின்றார். கேது பகவானை பொறுத்தவரை கும்பராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கின்றார். பொதுவாக கும்பராசியை பொறுத்தவரை கடந்த ஆண்டை விட இது சற்று சுமாரான பலனை பெறுகின்ற அமைப்பில் தான் இருக்குது. என்ன சனி பகவானை எடுத்துக்கொண்டால் சனி பகவான் ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்ய போகிறார். கும்பராசிங்கிறது சனியோட வீடு. ஆகவே பெரிய கஷ்ட நஷ்டங்களை தரமாட்டார்னாலும் ஜென்ம ராசியில் சனி சஞ்சாரம் செய்கின்ற போது உடல் ரீதியாக அசௌகரியங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம இதை பலமாக போன வருஷம்லாம் இருந்தோமே, அதை விட இப்போ ஏன் வீக் ஆகிட்டோம் அப்படின்னு நம்ம மனசே சொல்லும், அல்லது மனசே அது போன்ற ஒரு உணர்வுகளை உணரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நம்ம முன்ன மாதிரி இல்லை, இப்போ டக்குன்னு டயர்டாயிடுதே அப்படிங்கிற எண்ணம் வரும். நம்முடைய உடல் உழைப்பு அப்படிங்கிறது குறைஞ்சிட்டே வர்றதை பார்க்கலாம். இந்த வருடம் அந்த ஜென்ம ராசியில் சனி சஞ்சாரம் செய்கின்ற போது துணிச்சல் இருந்தாலும் அப்பப்போ உடல் ரீதியாக கொஞ்சம் நம்ம வேலை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையை சந்திப்போம். ஏன்னா அந்த சனி பயிற்சி, இந்த அதாவது ஜென்ம ராசியில் இருக்கிற சனி எப்படிப்பட்ட ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுக்கும் அப்படின்னா ஒவ்வொரு ஏஜ் குரூப்புக்கும் ஏற்ற மாதிரி இருக்கும். அதுதான் சொல்லுவாள், முதல் ச ஏழரை சனியா, ரெண்டாவது ஏழரை சனியா, மூணாவது ஏழரை சனியான்னு சொல்லக்கூடியது அதுதான். முதல்ல இருக்கிறவங்களுக்கு பெரிய கஷ்டத்தை கொடுத்தாலும் அந்த கஷ்டம் தெரியாது. ரெண்டாவது ஏழரை சனி இருக்கிறவங்களுக்கு அந்த கஷ்டம் வந்து சுமாரான பாதிப்பை தரும். மூணாவது ஏழரை சனியில் இருக்கிறவங்களுக்கு அந்த கஷ்டமானது கொஞ்சம் வீரியம் அதிகமாக தான் இருக்கும். அதை தாங்குற சக்தி அவங்களுக்கு இல்லை அப்படின்னு வேணால் சொல்லலாம்.
ஆகவே இந்த ஏழரை சனி யாருக்கெல்லாம் அந்த வயது வித்தியாசத்துப்படி ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்யும்போது சனி பகவான் நிச்சயமாக உடல் சம்பந்தப்பட்ட கோளாறுகளை ஏற்படுத்துவார். அதை தாங்கிறதும் தாங்காததும் அவங்கவுங்க வயசை பொறுத்தது. அது மாத்திரம் இல்லை, இந்த ஜென்ம ராசியில் சனி சஞ்சாரம் செய்கின்ற போது சோம்பேறித்தனம் அதிகரிக்கும். நம்ம இந்த விஷயத்தை நாளைக்கு பார்த்துக்கலாம், இப்போ ஒன்றும் நம்ம அவசரம் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அவங்க வந்து ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடி அந்த வேலை சம்பந்தமான விஷயங்களை திரும்ப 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 பேசிகிட்டே இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். அதில் பெரிய முன்னேற்றம் இருக்கோ இல்லையோ, அவங்க செஞ்ச சின்ன விஷயத்தையே பெருசாக நாலு பேருக்கிட்ட பேசிக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதாவது சின்ன நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறத அவங்களே சொல்லிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பூதாகரமாக தங்களுடைய நிலைமையை எண்ணி பார்க்கின்ற காலகட்டமாக தான் கும்ப ராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஜென்ம ராசியில் அந்த சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறதுங்கிறது கண்டிப்பாக எல்லா எந்த ராசியாக இருந்தாலுமே கொஞ்சம் பலவீனமானது தான், பாதகமானது தான். ஒரே ஒரு சந்தோஷம் கும்பராசிங்கிறது சனியோட சொந்த வீடு, அவ்வளோதான். அது ஒன்று தான் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதல் தருகின்ற விஷயம். மற்றபடி நிச்சயமாக ஆரோக்கிய குறைபாடுகளை ஏற்படுத்தக்கூடியது தான் இந்த சனி சஞ்சாரம் என்பது. சரி, சனி தான் பரவாயில்லன்னா ரெண்டாவது வீட்டில் ராகு பகவான். அந்த நம்ம எப்பெல்லாம் நமக்கு உடம்பு முடியாமல் இருக்கோ அப்போல்லாம் நம்ம நம்மளோட கோபம் அதிகரிக்கும், எரிச்சல் அதிகரிக்கும், நம்ம பேசுகிற வார்த்தைகள் தடித்திருக்கும். அதனால தான் அந்த ரெண்டில் ராகு இருக்கும்போது அப்படி தான் இருக்கும். நம்ம பேசுகிற வார்த்தைகள், நம்ம கொட்டுற வார்த்தைகள் மற்றவங்க மனசை நோகடிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஏதோ நாசூக்காக பேசுகிற மாதிரி தெரியும், பட் அவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம பேசுகிறதோட அர்த்தம் புரிஞ்சிடும். நம்ம நாசூக்காக பேசுகிறதா நினச்சிட்ருப்போம், கண்டிப்பாக அது அவங்களுக்கு மனதளவு பாதிப்பை தருகின்ற அமைப்பாக இருக்கும். எப்போவுமே ரெண்டாவது வீட்டில் ராகு இருந்தால் அந்த மாதிரி தான் பிரச்சனை. பேசுகிற வார்த்தைகள் நறுக்கு நறுக்குன்னு இருக்கும், ஊசி மாதிரி குத்தும். ஆகவே கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும். நம்முடைய எரிச்சலை வார்த்தைகளில் காட்டிடக்கூடாது. நம்முடைய இயலாமை கூட சில சமயம் எரிச்சலை உண்டாக்கலாம். அதனால் நம்முடைய இயலாமையை மற்றவங்க கிட்ட காட்டுறதுங்கிறது அவ்வளவு சரியாக இருக்காது. ஆகவே சனி பகவான் ரெண்டாவது வீட்டில் ராகு இருக்கும்போது பணத்தை தருவார், பொருளாதாரத்தில் நல்ல மேன்மையை ஏற்படுத்துவார். ஆனால் உடல் ரீதியான கஷ்டத்தை கொடுக்கிற சனியை மாதிரி இல்லாமல் இவர் கோபத்தை கொடுத்துருவார்.
எப்போவுமே எரிஞ்சு விழுந்தால் குடும்பத்திலையும் அது சில பிரச்சனைகளை உண்டாக்கும். குடும்பத்திலும் ஒரு அந்யோன்யம் குறையும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன பிரிவினை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. பண வருமானம் மாத்திரம்தான் கிடைக்கும். வாக்குஸ்தானம் பலவீனமாயிடும், குடும்பம் பலவீனமாயிடும். ஆகவே கும்பராசியை பொறுத்தவரை உங்களுடைய கோபம் உங்களுக்கு முதல் எதிரி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக கும்பராசிக்கு மூன்றாவது இடத்துல குரு பகவான். இதுவும் ஒரு சின்ன மைனஸ் தான். ஏன்னா குருவை பொறுத்தவரை மூணு நாலு ஆகிய இடங்கள் சுமாரான பலனை தருகின்ற இடம். குரு ஒன்றும் கெடு பலன் தரமாட்டார். நல்ல பலனை தராமல் இருக்கிறதே ஒரு கெட்டது தானே. ஏன்னா குருவை போல ஒரு சுப கிரகம் கிடையாது. குருவினால் கிடைக்கின்ற நன்மைகள் நமக்கு மனித மானிடர்களுக்கு கிடைச்சுட்டே இருக்கணும். அப்போ தான் மற்றவங்களால் ஏற்படுகின்ற பாதகங்கள் குறையும். அப்போ குருவே ப பலனை தராமல் இருந்தாங்கன்னா அது ஒரு பாதகம் தானே. ஆகவே மூணாவது வீட்டில் குரு பகவான் இருக்கிறதுனால சகோதரர்களிடமிருந்து உடன்பிறப்புகளிடமிருந்து ஆதாயம் இருக்காது. அவர்களுடைய அந்யோன்யமான உதவிகள் ஆலோசனைகள் கிடைக்காது. சில சமயங்களில் சகோதரருடன் கருத்து வேறுபாடு ஏற்படுகின்ற வாய்ப்புகளும் இருக்குது. ரொம்ப துணிச்சல் கம்மியாயிடும். எந்த ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறதுனாலும் முதல்ல தைரியமாக பண்ணணும். அந்த தைரியம் இருக்காது. இது பண்ணணுமா வேண்டாமா அப்படின்னு ஒரு தயக்கத்தோடையே நம்ம ஒரு விஷயத்தை பண்ணால் நிச்சயம் அந்த வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆகவே இந்த துணிச்சல் இல்லாத அந்த ஒரு கஷ்டம்தான் குரு பகவான் மூணாவது வீட்டில் இருக்கிறதுனால. ஆனால் அதே நேரத்தில் மாணவர்களுக்கு நல்ல சிறப்பான காலகட்டமாக இருக்கும். அவங்க வந்து தங்களுடைய படிப்பில் மிகுந்த கவனம் செலுத்துகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். படிப்பில் முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும். குறிப்பாக கணினி சார்ந்த படிப்பு படித்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு, தொலை தொடர்பு சம்பந்தமான படிப்பு படிக்கிறவங்களுக்கு, கம்யூனிகேஷன் படிப்பு படிக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம் இது. அவங்க அதில் சிறப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே நேரத்தில் குரு பகவான் மூணாவது வீட்டில் இருக்கிறதுனால மூணாவது வீடுங்கிறது கலை பற்றி, கலைஞர்கள் பற்றி சொல்லுகின்ற இடம். அதனால் அந்த ஃபோட்டோகிராஃபி, பெயிண்டிங், அதே மாதிரி திரைத்துறை, நாடகம் போன்ற கலைஞர்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். அவங்களுக்கு பணம் வருதோ இல்லையோ, புதிய புதிய முயற்சிகளை செய்கிறதுக்கான ஒரு காலகட்டமாக இது இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் அவங்க வந்து அவங்களோட பேர் புகழ் இதெல்லாம் நாலு பேர் பேசுகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும். அதுதானே அவங்களுக்கு முக்கியம். கலைஞர்களாக இருக்கிறவங்களுக்கு பணத்தை பணம் கூட ரெண்டாவது பட்சம்தான். முக்கியமாக அவங்களுக்கு ஃபேமஸ் ஃபேம், அவங்களோட பெயர் நாலு பேர் பேசணும், அவங்க நாலு பேரோட பேச்சில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட முக்கியமான குறிக்கோளாக இருக்கும். அது நிச்சயமாக நடக்கும். இந்த காலகட்டத்தில் குரு பகவான் மூணாவது வீட்டில் இருக்கிறதுனால கலைஞர்களுக்கு சிறப்பான பலன்களை பெறலாம். அது மாத்திரம் இல்லை, குரு பகவான் நாலாவது வீட்லேயும் கொஞ்ச நாள் எட்டு மாதம் சஞ்சாரம் செய்ய போகிறார். நாலு மாதங்கள் மூன்று மூணாவது வீட்லேயும் நாலு மா எட்டு மாதங்கள் நாலாவது வீட்லேயும் சஞ்சாரம் செய்ய போகிறார். நாலாவது வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கின்ற போது பணம் ப படிப்பு சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் சிறப்பாக வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. படிக்கிற மாணவர்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி நல்லா படிப்பாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு மதிப்பெண் வருமா அப்படிங்கிறத விட அவங்களோட முயற்சி கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் மதிப்பெண்கள் குறைந்தாலும் அடுத்தடுத்து நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஏற்படும். நாலாவது வீடுங்கிறது தாயை பற்றி சொல்லுகின்ற இடம். தாயுடைய உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகளெல்லாம் ஓரளவுக்கு சரி செய்யப்படும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கேது பகவான். கும்பராசியை பொறுத்தவரை அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். எட்டாவது வீட்டில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் நல்ல பலனை தரப்போகிறதில்ல. அதுக்கு கேதுவும் விதி விலக்கல்ல. ஆனால் எட்டாவது வீட்டில் அசுப கிரகங்கள் இருக்கிறது ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற பட்சத்தில் கேது இருக்கிறது ஓகே அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் நிச்சயமாக கேது உடல் சார்ந்த சில விஷயங்களில் அசௌகரியங்களை ஏற்படுத்துவார், ஆரோக்கிய குறைபாடுகளை தருவார். நம்மளோட கௌரவம் அந்தஸ்துக்கு ஒரு விதமான பங்கம் ஏற்படுத்தக்கூடிய செயலைத்தான் கேது பகவான் செய்வார். பொதுவாக கேது பகவான் எந்த ஒரு ராசியில் இருக்காரோ அந்த ராசிக்குரிய காரகங்களை கெடுப்பார் அல்லது தடுப்பார். எட்டாவது வீடுங்கிறது நம்முடைய ஆயுள் ஸ்தானம். எட்டில் வந்து ஒரு பாவி இருக்கிறதுங்கிறது ஆயுளை விருத்தி செய்யும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கேது இருக்கிறதுனால ஆயுள எந்த பங்கமும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் ஏதாவது ஒரு வகையில் நம்முடைய கௌரவம் அந்தஸ்தை பாதிப்பார், மரியாதை நமக்கு கிடைக்கலையோங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கிடுவார்.
நிறைய ஆன்மீக சுற்றுலாக்கள் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். கோயில் குளம்னு சுற்றிட்டு இருக்கிற ஒரு காலகட்டமாக இந்த வருடம் கண்டிப்பாக செல்லும். ஆகவே கும்ப ராசியை பொறுத்தவரை சனி பகவான் ரெண்டாவது வீட்டிலிருந்து சுமாரான பலனை தருகிறார். ராகு மாத்திரமே மூணாவது வீட்டிலிருந்து, ராகு ரெண்டாவது வீட்டிலிருந்து கோபத்தையும் எரிச்சலையும் தரப்போகிறார். சனி பகவான் ஜென்ம ராசியில் உட்கார்ந்திருக்கார், உடல் ரீதியான பாதிப்பை தருவார். குரு பகவானும் மூணாவது நாலாவது வீட்டில் சஞ்சாரம் செய்து ஓரளவுக்கு சுமாரான பலனை தான் தரப்போகிறார். கேதுவும் அஷ்டமஸ்தானம். ஆகவே கும்பராசியை பொறுத்தவரை ஆயுள் கிரகங்களின் சஞ்சாரம் என்பது ஓரளவுக்கு பாத பாதகத்தை தருகின்ற அமைப்பில் தான் இருக்குது. கும்பராசி கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எல்லா விஷயத்திலும் யோசிச்சு யோசிச்சு செய்கிறது நல்லது. தேவையில்லாமல் அகலக்கால் வச்சு பிரச்சனைகளை வளர்க்காமல் இருக்கிறது நல்லது. மற்றபடி இந்த கும்பராசிக்கு இந்த வருடம் முன்னேற்றங்கள் என்பது இருந்தாலும் அப்பப்போ சறுக்கல்களும் இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.